கோவை மாநகர காவல்துறையின் பவள விழாவினை முன்னிட்டு சாலை பாதுகாப்பை வலியுறுத்தும் வகையில் மாநகர போலீசார் ஐந்து கிலோமீட்டர் விழிப்புணர்வு பேரணி சென்றனர். கோவை மாநகர காவல்துறை கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு துவங்கப்பட்டது. அதன் முப்பத்தி ஐந்து ஆண்டு பவள விழாவினை கொண்டாடும் விதமாக மாநகர காவல் ஆணையர் அலுவலகம் மற்றும் அனைத்து காவல் நிலையங்களும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மேலும் கோவை மாநகர காவல்துறையின் பவள விழாவினை முன்னிட்டு மாணவர்களுக்கான பேச்சுப் போட்டி, பொதுமக்கள் போலீஸ் நல்லுறவு, கிரிக்கெட் போட்டி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன. அதன் துவக்கமாக இன்று காலை ஏழு மணி அளவில் மாநகர போலீஸ் சார்பில் சாலை பாதுகாப்பை வலியுறுத்தும் வகையில் விழிப்புணர்வு வாக்கத்தான் நடைபெற்றது. இதனை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் கொடியசைத்து துவக்கி வைத்து பேரணியாக நடந்து சென்றார். காவல் ஆணையர் அலுவலகத்தில் துவங்கி ரேஸ்கோர்ஸ் வழியாக காவல் பயிற்சி வளாகம் வரை சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு வாக்கத்தான் நடைபெற்றது.
சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். கோவை மாநகர காவல் வந்து பதினாலு நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அந்த தேதியில் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. அன்னையிலேருந்து ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இதே இந்த ஓட்டு கட்டத்தில் தான் வந்து கமிஷனரோட chamber, commissioner office, entire commissioner ஆஃபீஸும் function ஆனது. ஸோ அதை வந்து இன்னைக்கு வந்து முப்பத்தி அஞ்சாவது பவள விழா பவள விழா கொண்டாட்டமாக இன்னைக்கு இந்த வாக்கத்தான் ஏற்பாடு பண்ண பண்ணியிருக்கோம். சீரீஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் இருக்குது. மாணவர்களுக்கு பேச்சு போட்டி, குவிஸு, தென் பாய்ஸ் கிளப் பீப்புளுக்கு சில போட்டிகள், தென் கிரிக்கெட், பொதுமக்கள் போலீஸ் நல்லுறவு கிரிக்கெட் போட்டிகள், இந்த மாதிரி சில ஈவெண்ட்ஸ் பிளான் பண்ணியிருக்கோம். அதன் மொதல் ஈவெண்ட்டாக இந்த வாக்கத்தான் ஃபார் ரோட் சேஃப்டி, தலைக்கவசம் அணிஞ்சு எல்லாரும் பயணம் பண்ணணும், அதே மாதிரி ரோட் ரூல்ஸ் எல்லாரும் ஃபாலோ பண்ணணுங்கிற ஒரு மோட்டோவை வந்து நம்ம இன்னைக்கு மெயினாக வச்சுட்டு இந்த வாக்கத்தான் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒன்ஸ் அகைன் அனைவருக்கும் இந்த பவள விழா வாழ்த்துக்கள் மற்றும் சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.